என்னங்க இந்த மகாசிவராத்திரி? எங்க பார்த்தாலும் இப்போ வந்துங்க இந்த ஃபெஸ்டிவல், இது ஒரு ஃபெஸ்டிவலா பயங்கரமா கொண்டாடப்படுது. நான் முழிச்சிருக்கணுங்க, இன்னைக்கு ஒரு நாள் நான் எப்படியோ நான் முழிச்சுக்கிட்டு இருக்கணுங்க, அவ்வளவுதான் இப்படின்னு சைவ சமயத்தினர் ஏற்றுக்கொண்ட ஒரு நாள் வந்து இந்த மகாசிவராத்திரின்னு சொல்லப்படுது. வைணவத்துல பெருமானை கும்பிடுறவங்க பெருமாளை கும்பிடுறவங்க வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு ஒரு ஃபெஸ்டிவல். இஸ்லாத்துல பார்த்தீங்கன்னா ரம்ஜான் மாசம் இப்போ வரப்போகுது. அதுல இந்த இருபத்தி ஏழாவது நாள் நோன்பு, இந்த ஒரு மாசம் நோன்பு வைப்பாங்க. அந்த நோன்புல அந்த இருபத்தி ஏழாவது நாள் நோன்புங்கிறது அவங்க ரொம்ப விடிய விடிய வந்து அன்னைக்கு தொழுவாங்க, தூங்க மாட்டாங்க அவங்க. கிறிஸ்தவத்துல பார்த்தீங்கன்னா ஈஸ்டர் நோன்புன்னு ஒன்று உண்டு. இந்த ஈஸ்டர் பண்டிகை அந்த நோன்புல வந்து தூங்க மாட்டாங்க. இப்ப தூக்கத்தை வெல்லணும். ஒரு நாள் ஒரு மனிதன் வருடம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள்ல ஒரு நாள் ஒரு மனிதன் வந்து தூங்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லா மதமும் வந்து ஏத்துக்குதுங்க. இப்போ இது எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு சடங்காக நடக்கின்றது. இது ஒரு சடங்கு. நான் ஒரு நாள் தூங்கக்கூடாது, அவ்வளவுதான். புதுசா வந்திருக்கவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? சும்மா கை தூக்குங்களேன். புதுசா நீங்க தான் என்ன பாக்குறீங்க, மகிழ்ச்சி, நன்றி ஐயா. நம்ம எப்பொழுதுமே எப்படின்னா புதுசா வந்தவங்களுக்காக சொல்றேன், ஏற்கனவே வந்தவங்களுக்கு நம்மளை பத்தி நல்லா தெரியும், நம்ம ஸ்டைல் தெரியும். ஆரம்பிக்கும் போது GnaniBrundavanar பேசுவாரு. சத்சங்கம் ஒரு கால் மணி நேரம் போனதுக்கு அப்புறம் GnaniBrundavanar காணா போயிடுவாரு, அவர் இருக்க மாட்டாருங்க. GnaniBrundavanar வந்து பேச மாட்டாரு. அப்புறம் அப்புறம் யார் யாரோ வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கிங்க. அதெல்லாம் அனுபவிங்க. இது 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 நடக்கும். இதெல்லாம் கண் கூட அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா பாருங்க. என்னைக்குமே லைவ் ஒரு மனிதனை நேர்ல பாருங்க. சும்மா அந்த யூடியூப்ல பார்த்துட்டு கமாண்டு போடுறது, ஃபேஸ்புக்ல பார்த்துட்டு கமாண்டு போடுறதுக்கு இல்லை. என்னென்னலாம் நம்ம சொன்னோமோ ஞானி பிருந்தாவன ஞானபீடத்தின் மூலியமாக நம்ம என்னென்னலாம் சொன்னோமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். படிப்படியா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒவ்வொரு விஷயம் செஞ்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். புரியுதா இல்லையா? ரெகுலரா ஃபாலோ பண்றீங்களே, நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அதுக்கு முன்னாடி?
முன்னாடி என்ன சொன்னோம்? முதல்ல சிவராத்திரிக்கு போறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம யாரு அப்படிங்கறது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா யாரோட நம்ம இன்னைக்கு இந்த சிவராத்திரியை நம்ம அனுபவிக்க போறோம் அப்படின்னு ஒரு இது இருக்கு. இங்க என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் மகா சிவராத்திரினா என்ன, அதோட சூக்ஷமங்கள் என்ன, அது எப்படிலாம் நடக்க போகுது, இதெல்லாம் பத்தி நம்ம பேசுவோம். இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா இருக்கு. ஆனா நீங்க வெளியில போகும்போது கண்டிப்பா உங்க உடம்புல இருக்கக்கூடிய உயிராகிய சிவத்தை தரிசித்தே செல்லுவீங்க. இல்லைன்னா மாற்றமே இல்லை. அதற்கு முதல்ல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும். இங்க இங்க யாரு இவரு? நான் கடந்த நானை பத்தி தான் பேசுறேன். நானுக்கு எந்த ஒரு மரியாதையும் கிடையாது. நான் என்கின்ற இந்த உடம்பு, அதனால்தான் நான் இந்த உடம்பை வைத்து பேசி கொண்டிருக்கும் போது நான் மறைந்து விடுவேன். நான் கடந்த நானுங்கிறது உயிர். நான் கடந்த நானில் இருந்து பேசும் பொழுது உங்களது எல்லா கேள்விக்கும் பதில் கிடைக்கும். எந்த புக்கும் டிக்ஷனரியும் எனக்கு தேவையில்ல. நீங்க என்ன கேள்வி வேணாலும் உங்க மனசுல வச்சுங்க. இந்த நைட்டுக்கு நீங்க என்ன கேள்வி வேணாலும் உங்க மனசுல நினைச்சீங்க. சிவத்தை பத்தி, உங்க குடும்பத்தை பத்தி, உங்க பிசினஸ் நல்லா வருமானு கூட நினைச்சீங்க. பட் இந்த ஒரு நாள் நைட்டு முடியும் போது உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த ஒரு நாளோட ரகசியத்தை புரிஞ்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆடி அமாவாசை அன்னைக்கு வந்து ஞானி பிருந்தாவன ஞானபீடம் துவங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறு தைப்பூசத்தன்னைக்கு அபிஷியலா மக்களை கூட்டி முதல் முதலா சாகா கல்விங்கிற ஒரு விஷயத்த வந்து ப்ரொஜெக்ட் பண்றோம் இந்த உலகத்துல. வள்ளலாருக்கு அப்புறம் பகிரங்கமா வாங்க சாகா கல்வின்னு ஒண்ணு இருக்குன்னு டிக்ளேர் பண்ணது நம்ம ஞானி பிருந்தாவன ஞானபீடம் மட்டும்தான். வந்த மக்கள்லாம் என்னட்டு கேட்டாங்க, ஐயா நாங்கெல்லாம் வந்து வள்ளலார்ட்ட கேட்ட அதே கேள்விதான். வள்ளலார்ட்ட வந்தாங்கல்ல, வாங்கப்பா எல்லாருக்கும் சாகா கல்வி விடு. ஐயா வந்துட்டோங்க ஐயா, பசிக்குதுங்க ஐயா, என்ன பண்றது? ரைட்டு பசிக்குது அவ்வளோதானே ரைட்டுப்பான்னு ஒரு ஒரு கட்டையை எடுத்து ஏற்றி இப்படி கூல்சால ஆரம்பிச்சு விட்டாரு. இன்ன வரைக்கும் அந்த கட்டை எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த நெருப்பு இன்ன வரைக்கும் அணையல. எதுக்கு? சாகா கல்விக்கு வந்தா அவனுக்கு பசிக்குது. ஏன் அன்னைக்கு ஹோட்டல் கிடையாது இல்ல? அன்னைக்கு ஏது வடலூர்ல வந்து ஒரு நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏது ஹோட்டலு கிடையாது, ஹோட்டல் கிடையாது, இவ்வளோ வீடு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். காலத்திற்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆகிட்டே போகணும். அன்னைக்கு வந்து ஒரு டெலிஃபோன்ல நம்ம பேசுறோம்னா பெரிய விஷயம். அதுக்கப்புறம் செல்லு வந்துச்சு, அதுல பேசுறது பெரிய விஷயமா இருந்துச்சு. அப்புறம் ஆண்ட்ராய்டு வந்துச்சு, சினிமா தேட்டருக்கே போகும்போது நம்ம உட்காந்து டவுன்லோட் பண்ணி படம் பார்க்குறோம். இன்னைக்கு இந்த இந்த அப்டேட்டை நீங்க ஏத்துக்கிட்டீங்கல்ல, ஆன்மீகத்துல இந்த மாதிரி அப்டேட் இருக்கு, அதை ஏத்துக்குங்க.
ஆன்மீகத்தோட அப்டேட்டை புரிஞ்சுங்க. இப்போ வள்ளலார் வந்து அந்த விஷயத்தை ஆரம்பிச்சு விட்டாரு. இப்போ வந்தவங்க எல்லாம் கேட்டாங்க, ஏன் எனக்கு பசிக்குது, நாங்கள் சாப்பாடுக்கு என்னங்க பண்றது? சரி ரைட்டுன்னு ஒரு கூழ் சாலை ஆரம்பிச்சு விட்டாரு. இன்ன வரைக்கும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் வள்ளலாரோட நோக்கம் என்னன்னா, சாகா கல்வியை இந்த உலகத்திற்கு கொடுப்பது தான் நோக்கமே தவிர்த்து சாப்பாடு போடுவது என்பது நோக்கம் அல்ல. இது தெளிவா புரிஞ்சுக்கணும் எல்லாரும். வள்ளலார் எம்பெருமான் வந்து ஐம்பத்தோரு வயது தான் ஸ்தூல தேகத்திலே வாழ்ந்தார்கள். அவர்களது நோக்கம் சாகா கல்வியை உலக மக்களுக்கு புகட்டணும், இந்த விசாரம் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுக்கணும். மதம் கடந்து, ஜாதி கடந்து, இனம் கடந்து எல்லா மனிதருக்கும் பொதுவான ஒரு சன்மார்க்க நெறியை, சுத்த சன்மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு போதிக்கணும். இவ்வளவுதான். பட் இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? வள்ளலார் வந்து இப்போ வந்து ஒரு மதமாயிடுச்சு, சுத்த சன்மார்க்கமே ஒரு மதமாயிடுச்சு. சாப்பாடு போடுறதுதான் இப்ப முன்னிலைப்படுத்தப்படுகின்றது. சாகா கல்வி முன்னிலைப்படுத்தப்படவில்லை. ஏன் படுத்தப்படல? ஏன்னா யாருக்கும் சப்ஜெக்ட் தெரியல, அதை பத்தி பேச மாட்றாங்க. வள்ளலாரா சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. இதற்கு மிகப்பெரிய எதிரி GnaniBrundavanar. மிகப்பெரிய, எப்பொழுதுமே GnaniBrundavanar பேசும் பொழுது பசிக்கு பாடு சாலை மெய்வழி சாலை ஆண்டவர் சொல்லுவாரு, சாவுக்கு பாடு சாப்பாடு, அவ்வளவுதான், நீ இந்த சாப்பாடை சாப்பிட்ற வரைக்கும் நீ செத்து போயிடுவேன்னு சொன்னாரு. பெரிய பெரிய மகான்கள்லாம் வந்து ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கின்னாங்க. ஊனை உருக்குப்பா, சாப்பாடை குறைனாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஆன்மீகங்கிற பேர்ல சாப்பாடை போட்டு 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 மக்களை வீணாக்கிட்டு இருக்கோம். சாப்பாடை குறைக்கணும், ஆனா சாப்பாடை அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றோம். இல்ல ஆன்மீகத்தை வந்து வட துருவத்துல இருந்தா ஆன்மீகவாதிகள் எல்லாம் தென் துருவத்துல இருக்கும். நியூட்ரலா இருங்க. பசிக்குது சாப்பிட்றேன், எனக்கு போதும்னு என் மனசு சொல்லிச்சுன்னா நிறுத்திடுங்க. இந்த ஒரு சாகா கல்வியை உன்னதமா அந்த உலகத்திற்கு கொடுக்கணும். எங்கெங்கெல்லாம் இங்க இந்த ஆன்மீகம் வந்து பொய்த்து போகுது, எங்கெங்கெல்லாம் இந்த விஷயங்கள் இல்லாம போகுதுங்கிறத மீண்டும் இந்த உலகத்தை ஒரு ரிசர்ச் பண்ணி தான் பியூரா சாகாத கல்வி. வள்ளலார் சொன்னார், யார் சன்மார்க்கி? சாகாதவன் தான் சன்மார்க்கின்ட்டார். ஒரே வார்த்தை. எது மிகப்பெரிய வல்லமை? யமனை விரட்டக்கூடிய வல்லபமே மிகப்பெரிய வல்லபம்னாரு. எல்லாம் சிவத்தை தழுவிதான் அவர் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ நம்ம இந்த புனிதமான இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம வந்து டிராவல் பண்றோம். டிராவல் பண்ணும்போது நம்ம பேசிக்கா நம்ம வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த விஷயத்தை ஒவ்வொரு நிலையிலையுமே நம்ம எடுத்துட்டு போனோம். பட் எல்லா இடத்துலையுமே என்னை பொறுத்தவரை இறைவனும் ரிச்சானவர்கள், சித்த முத்தர்கள்லாம் ரிச்சானவன். ஏன் இறைவன்கிறவனே பெரிய ரிச், நான் பணக்காரன்னு சொல்ல ரிச்சுன்னு சொல்றேன்.
அந்த ரிச்சான ஒரு விஷயத்த ரிச்சான ஒரு அட்மாஸ்பியர்ல உட்காந்து தான் அதை அனுபவிக்கணும். ஏன்னா எனக்கு ஒரு தியானம் நிகழணும், நான் சிவத்தை நான் கண்டுபிடிக்கணும்னா இன்னைக்கு என்னால் காட்டுக்கு ஓட முடியாது, என்னால் ஒரு குகைக்குள்ளார போய் நான் உட்காந்து தவம் பண்றதுக்கு உண்டான சூழல் இல்லை. ரைட், நான் இந்த சிட்டியில தான் வாழ்றேன், பட் இந்த மாதிரி எனக்கு ஒரு இடம் தான் வேணும் அப்படின்னு ஒரு கோட்பாடுக்குள்ளார கொண்டு வந்து தான் நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே கொடுத்துட்டு வரோம். அப்படி நம்ம கொடுக்கும் பொழுது எல்லாருக்கும் ஒரு கேள்வி வருது, அப்ப காசு இருந்தாதான் ஆன்மீகமா? காசு இல்லைன்னா ஆன்மீகம் சொல்லிக் கொடுக்க மாட்டாரா GnaniBrundavanar? சத்தியமா சொல்லிக் கொடுப்பேன்னு சொன்னேன். ஒவ்வொரு தருணத்துலையும் சொன்னேன், என்னால எப்பப்பெல்லாம் முடியுமோ உண்மையான தர்மம் எதுவோ தானமும் தவமும் செய்தால் வானவனால் வழி திறக்குன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நான் எதை தானம் என்று சொல்கின்றேன் என்றால், உண்மையான இந்த சாகா கல்வியை இந்த மக்களுக்கு கொடுக்கணும். என்னால் இயன்றதை தான் என்னால் செய்ய முடியும். என்னால் எப்ப முடியுமோ அப்ப நான் மக்களுக்கு சேவையாக இலவசமா இந்த நிகழ்ச்சி நடத்துவேன்னு சொன்னேன். இன்னைக்கு அரங்கேத்திட்டோம். ஐயா, அன்னைக்கு என்ன சொன்னோமோ அதுபடிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம இதுல இருந்து நம்ம பேசினதுல இருந்து இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை கூட நம்ம பெசரி பேசல. ரெண்டாயிரத்தி பதினாறு வீடியோ எடுத்தீங்கன்னா அங்க என்ன பேசினோமோ அதே ஸ்பீச் தான் இப்பயும் இருக்கும். அந்த கண்டென்ட்லேருந்து அந்த ஸ்பீச்லேருந்து ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் கூட விலக மாட்டோம். என்ன அங்க சொன்னோம்? மக்களுக்கு இலவசமா கொடுப்போம். இலவசம்ங்கிற வார்த்தையில எனக்கு உடன்பாடு இல்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும். சேவையா கொடுப்போம்னு சொன்னோம். இன்னைக்கு ரொம்ப அற்புதமா சேவையா இந்த நிகழ்ச்சியை கொடுக்கறதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் பண்ணிட்டோம். அதன் பின்பு இந்த சேவையா கொடுக்கணுங்கும் போது எனக்கு ஒரு சிவம்னு ஒரு விஷயம் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதற்காக இன்றைய தினத்திலிருந்து நமது ஞானி பிருந்தாவன ஞானபீடம்ங்கிறது ஸ்ரீ சிவ ஞான பீடமாக இன்றிலிருந்து வழங்கப்படும். ஞானி பிருந்தாவன ஞானபீடம் நல்லா தான் இருந்துச்சு. பல பேருக்கு வந்து ஐயா பத்தியா நான் நான்கிறதே, நான் நானே இல்லப்பா, என் குரு போகரை தான் எனக்கு எல்லாமே பிடிக்கும். ஆனா போகர்லாம் பொது சொத்து, எல்லா பேரும் போகர் பேர்ல எல்லாரும் ஆரம்பிச்சுட்டான். அப்ப நம்ம என்னதான் பண்றது? இப்ப நம்ம பேர் தான் யாரும் காப்பி அடிக்க மாட்டாங்க, நம்ம பேர் வச்சோம். சரி, அது பல பேருக்கு வந்து அப்படியே என்ன ஐயா அவங்க பேரை ப்ரமோட் பண்றாங்க, நம்ம நம்ம பேரை சொல்லி எவ்வளவு நல்லது நடந்திருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, என்ன இப்ப பிரச்சனை? ஸ்ரீனா இந்த உலகத்துல இருக்க பராசக்திக்கு ஸ்ரீன்னு பேரு, லோகத்துல இருக்க எல்லா பெண் சக்திக்கு பேரு ஸ்ரீ. சிவம் தான் உயிர், சக்தியும் சிவமும் சேர்ந்தா ஸ்ரீ சிவம். முடிஞ்சு போச்சா? அதை பத்தி ஞானத்தை பேசுறதுனால இது ஞானபீடம், ஸ்ரீ சிவ ஞானபீடம். அவ்வளவுதான் நம்ம எக்ஸ்பிளனேஷன்.
இதை யாரும் காப்பி அடிக்க கூடாதுன்னு நாம வந்து டிஎம் வாங்கிட்டோம். இந்த உலகத்துல ஒன்றும் பண்ண முடியலப்பா. எனக்கு நம்மளோட ஞான கருத்துக்களை காப்பி அடிங்கடான்னா நம்ம போடுற ட்ரெஸ்ஸையும் நம்ம எப்படியெல்லாம் டெக்கோ பண்ணியிருக்கோம் இதை போய் காப்பி அடிக்கணும். என்ன கருத்தை காப்பி அடி. நம்ம என்ன சொல்றோம்? சித்தர்களின் உண்மை தத்துவத்தை அதை காப்பி அடிச்சு எல்லாம் டெவலப் பண்ணுங்க, நல்லது. என்ன ஞானி பிருந்தாவனரா உலகம் ஃபுல்லா போய் உலகத்துல இருக்க மில்லியன் பில்லியன் கணக்கான மக்களுக்கு போய் ஞானத்தை போதிக்க முடியும்? அதெல்லாம் முடியாது. நம்ம ஒன்றும் ஜீசஸ் கிறிஸ்தும் கிடையாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹும் கிடையாது, நம்ம ஒன்றும் ஆதிசங்கரரும் கிடையாது, நம்ம மகா பெரியவவும் கிடையாது. நம்ம ஜஸ்ட் சித்தர்களின் அதுவும் போக பெருமானின் பாதத்தில் ஒட்டி கொண்டிருக்கின்ற ஒரு தூசியாகிய GnaniBrundavanar, அவ்வளோதான் நம்மள எக்ஸ்பிளனேஷன். இந்த தேகத்துல இந்த உயிர் எத்தனை நாள் இறைவன் வந்து விட்டுருக்கானோ, ஒரு நாள் ஒண்ணு சமாதி தான் ஆகணும், ஒண்ணு செத்து போகணும், இல்ல சமாதி ஆகணும், இல்ல சொரூப முக்தி ஆகணும். வேற ஆப்ஷன் கிடையாது. இந்த கலியுகத்தோட ஆப்ஷன்ஸ் இவ்வளவுதான். ஏதோ நடக்க போகுது. அது வரைக்கும் கண்டிப்பாக இந்த உயரிய மெய்ஞானத்தை, சித்தர்களின் சிவத்தின் உண்மையான ஞானத்தினை போதிச்சுக்கிட்டே இருப்போம். வேற எதுவுமே நம்ம வேலை இல்லை. இன்னும் உங்களுக்கு இன்னும் என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனையும் செய்வோம். பணம் தான் பிரச்சனையா? இங்க பணம் பிரச்சனை கிடையாது. பட் சில விஷயங்கள் வந்து உங்களை ஒரு வரையறைக்குள்ளார உட்படுத்தி நான் கொண்டு வரலன்னா உங்க மைண்டு நிற்காது. எல்லாத்தையும் நம்ம ஓப்பனா இலவசமா கொடுத்தோம்னா என்ன பிரச்சனை வரும்னா ஒரே பிரச்சனை தான். நீங்க சின்சியரா பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, வேடிக்கை பார்க்க வரவன் இருப்பான், அவன் கண்ணை மூடி தியானம் பண்ணா பண்ண மாட்டான், உங்களை நோண்டிக்கிட்டு இருப்பான். அப்போ உங்களுக்கு அந்த எண்ண அதிர்வுகள் போகும்போது அந்த தியானம் கெட்டு போயிடும். அப்ப நம்ம சொல்றதை யாரு கேட்பா? அதற்காக ஸ்பெண்ட் பண்ணி அதற்காக வர்றவங்க தான் கேட்பாங்க. இவ்வளவுதான் நம்மளோட இது விஷயம். உங்க வீட்டு காசு எடுத்துட்டு போய் நம்மலாம் வாழலை. நம்ம டாக்டரா இருக்கோம், நம்ம நல்ல வாழ்க்கை இறைவன் கொடுத்துருக்கான். ஸ்பைனல் கார்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு நல்ல டாக்டர்னு ஏறக்குறைய ஒரு பதினைந்து ஆண்டு காலம் நல்ல பேர் வாங்கிட்டேன். என்னோட ஆயுசுக்கும் இது போதும். அதோட பிஹெச்டி இன் சைக்காலஜி எனக்கு அது தாராளமாக என்னுடைய வாழ்க்கை இந்த லௌகீகத்தில் எனக்கு இது போதும். நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்கு, நல்லபடியாக இருக்கும். இந்த ஆன்மீகத்தை என்னால் முடிஞ்ச அளவுக்கு சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். என்னைக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோமோ அப்பதான் வந்து பெரிய ஒரு முட்டுக்கட்டை வந்து நிற்கும். ஃப்ராடு பயிலவளுக்கு எதுவுமே இருக்காது. நீங்கள் ஒரு விஷயத்த தப்பு பண்ணும்போது உங்களுக்கு இந்த இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை வந்து உங்களுக்கு ஈஸியாக வழி கொடுக்குது. என்னைக்கு நீங்க நல்லது பண்ணணும்னு நீங்க முடிவு எடுத்தீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு தடைகளே வரும். இதை நீங்க லைஃப்ல, உங்க லைஃப்ல நீங்க கண்டிப்பா நீங்க இதை அனுபவிக்கலாம். கெட்டவனா வாழ்ற வரைக்கும் நம்ம எவனும் எதுவுமே கேட்க, என்னைக்கு நல்லவனா வாழணும்னு முடிவு பண்ணிட்டோமோ அன்னைக்கு தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும் நம்ம வாழ்க்கையில.
சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளோ பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்கீங்க நீங்க? என்னைக்காச்சும் இந்த முடிவு எடுத்திருக்கீங்களா? தன்னால் தான் நம்ம வெட்டித்தனமா சுத்திட்டோம், டெய்லி அர்த்த சாமம் கோயிலுக்கு போகணும்னு நம்ம நினைச்சிக்கிட்டு போவோம். நாலு நாள் போவோம் கோயிலுக்கு, அஞ்சாவது நாள் தான் அங்கே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகும். தேவையே இல்லாமல் ஒரு வாதம், வாக்குவாதம், அங்கே போய் நின்று சிவத்தை பத்தி சிந்திக்க மாட்டோம், நம்ம வேற மாதிரி போயிடுவோம் இல்லையா? நடந்திருக்கா இல்லையா வாழ்க்கையில?